Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து சீக்கிரமாக தைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியல, ரொம்ப லேட் ஆகுது, ஒன்றரை மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இதில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களாலேயுமே ப்ளவுஸை வந்து சீக்கிரமாக தைக்க முடியும். இதில் நம்ம சின்ன சின்ன தப்பு வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமே பண்ணுவோம். அதுதான் வந்து நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வர்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண் தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸை வந்து கட் பண்ணும்போதே ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். கட் பண்ணும்போதே கிராஸ் பீஸை கட் பண்ண போகிறீங்களா, அந்த கிராஸ் பீஸை கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி பட்டிக்கு வந்து ஒரு சைடு நம்ம மூணு பீஸ் வைக்கிறோம், இன்னொரு சைடு வந்து மூணு பீஸ் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஆறு பீஸும் கரெக்டாக இருக்கா, நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோமா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து மிஷின் கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து தச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து கிராஸ் பீஸை கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளாத்தை வந்து எடுத்து வைக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னா அதை வந்து முதல்ல மாற்றுங்க. எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து மிஷின் கிட்ட போயிட்டு பட்டியை வந்து கரெக்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. அதனால கூட நமக்கு வந்து நேரம் வந்து நிறையா எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாபினில் நூல் சுற்ற போகிறீங்க அப்படின்னா சுற்றி முடிச்சுட்டு மீதி இருக்க நூலை வந்து நீங்கள் பாருங்கள். நமக்கு வந்து இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக தச்சு முடிக்கிற அளவுக்கு நூல் இருக்குமா, இல்லைனா இன்னொரு நூல் தேவைப்படுது அப்படின்னா அதையுமே முதல்ல வந்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த நூலை வந்து எடுக்கிறதுக்காக ஒரு தடவை எந்திக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து மிஷினில் தைக்க உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸை வந்து தைக்க உட்காரதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த ப்ளவுஸில் கஸ்டமர் வந்து என்ன கரெக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, இல்லை ஏதாவது உயரம் வந்து கூட்ட சொல்லியிருக்காங்களா, இல்லை உயரத்தை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த வந்து முதல்லே பார்த்துருங்க. அப்போனா நம்ம வந்து தைக்கும்போது கடகடன்னு உட்காந்து வந்து தைக்க முடியும். அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து உங்களை வந்து ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் தச்சு கொடுத்துருக்கீங்க, அந்த ப்ளவுஸில் ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம் கொடுத்துடுங்க. அப்படி கொடுத்தும் நீங்கள் வந்து ஒரு சின்ன ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு அடுத்த ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து அதை யோசிச்சுக்கிட்டே வந்து தைக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த ப்ளவுஸில் நமக்கு இந்த தப்பு சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இப்போ தைக்கிற ப்ளவுஸில் வந்து அந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நம்ம தைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நம்ம கொண்டு வந்துடணும். நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்க, ரொம்ப நேரம் வந்து அதிலேயே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு தப்பு வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அது கர உண்மையாகவே தப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துடணும். சில பேர் வந்து ஏதோ சொல்லணுமேங்கக்காக ப்ளவுஸை வாங்கிட்டு போயிட்டு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி தைச்சி கொடுத்தாலுமே ஏதோ ஒரு குறை சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க சொல்கிற விஷயங்கள் எதையுமே வந்து நம்ம வந்து காதிலே போட்டுக்கக்கூடாது. அவங்களோட மோட்டிவ் வந்து நம்ம வந்து இரநூறுவா கொடுக்கோம், ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ சொல்லிட்டு போவாங்க.
அந்த மாதிரி கஸ்டமரை வந்து நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சு கொடுக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து சொந்தக்காரங்களை விட அடுத்தவங்களுக்கு வந்து முதல்ல தச்சு கொடுங்க. ஏன்னா சொந்தக்காரங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க, அவள் வந்து சங்கடப்படுவா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இதே இது கஸ்டமருங்கும்போது நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன தப்புனாலும் நம்ம வந்து அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம அடுத்த ப்ளவுஸில் வந்து அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து சரி பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடித்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன என்ன மைண்ட் செட்டில் இருப்போம் அப்படின்னா அவங்க வந்து காசு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்போம். ஆனால் ஒரு சிலர் வந்து நாளைக்கு தரேன் நாளை கழிச்சு தரேன்ட்டு போவாங்க. அடுத்த நாள் வந்து நம்ம அந்த ப்ளவுஸை வந்து அடுத்து தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. இதே இது நான் அவங்க வந்து அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த செகண்ட் என்ன யோசிப்போம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இரநூறுவா சம்பாதிச்சாச்சு, நாளைக்கு வந்து என்ன தைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம். நம்ம வந்து எப்போவுமே வந்து கஸ்டமர் வந்து கரெக்டாக காசு கொடுக்குறவங்களா பார்த்து வந்து நீங்கள் வந்து கஸ்டமரை வந்து பிடிங்க. காசு கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப டிலே பண்ணுறாங்க, இல்லை நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக தர மாட்டேக்காங்க, இல்லை ரெண்டு வாரமாக கொடுக்க மாட்டேக்காங்க. அப்படி இருக்கிற கஸ்டமர் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் தைக்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தைச்சி கொடுக்காதீங்க. நாங்கள் பிஸியாக இருக்கேன், என்னால் தைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கஸ்டமர் தைச்சி கொடுக்கும்போது நமக்கு வந்து தையல் தொழில் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து போயிடும். எப்போவுமே நம்ம வந்து செய்கிற தொழிலுக்கு உடனே வந்து நமக்கு வருமானம் வந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நாள் வந்து நம்ம வந்து அந்த வேலையை வந்து நல்லபடியாக செய்யணும்னு நினப்போம். அந்த மைண்ட் தாட் தான் எல்லாருக்குமே இருக்கும். அதனால் அந்த மாதிரி கஸ்டமர் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தைக்க உட்கார போகிறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே வந்து கரெக்டாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உட்காருங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்ன வேலைக்கு நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு போனோம் அப்படின்னா நம்மளால் வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட முடியாது, ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு நாற்பது நிமிஷம் நம்ம இருக்க போகிறோம் மிஷினில் அப்படின்னா நம்ம நாற்பது நிமிஷம் வந்து மிஷினில் உட்காந்து தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எந்திங்க. நம்ம வீட்டில் வந்து யாராவது இருக்காங்க, இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருப்பாங்க, சில வீட்டில் வந்து மாமனார் மாமியார் கூட சேர்ந்து இருப்பாங்க, அவங்க வந்து தைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் வந்து சொல்லிடுங்க, நான் அந்த டயத்தில் இந்த டைம் வந்து தைக்க போகிறேன், நான் நீங்கள் வந்து என்னை கூப்பிட வேண்டாம், நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே உட்காருங்க. நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு எந்திரிச்சோம் அப்படின்னாலே ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸில் தைக்கும்போது என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராப்பராக தைச்சி பழகுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன தைக்கணும், அதாவது கை நான் வந்து கை இப்போ நான் வந்து கையை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுவேன், அதுக்கப்புறமா பட்டி ரெடி பண்ணுவேன், அப்புறம் ஃப்ரண்ட்டு தைப்பேன், ஃப்ரண்ட்டையும் பட்டியும் ஜாயின் பண்ணுவேன், அப்புறம் கொக்கி பட்டி வி பட்டி, அப்புறம் பேக்கு, அப்படி வந்து நான் வரிசையாக வச்சுருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டி ஒரு டிசைனாக தைக்கக்கூடாது, எல்லா டைமுமே ஒரே மாதிரி தைக்கிற மாதிரி நம்ம மைண்ட் செட் கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து இது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் நம்ம வந்து கடகடன்னு தைப்போம். நீங்கள் வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தைக்க போகிற இடத்துல வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி நீங்கள் தான் உங்களை வந்து தயார்படுத்திக்கணும். ஏன்னா வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பேச வர்றாங்க இல்லை ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னாலும் ஒரு பத்து நிமிஷம்க்கா வேலை இருக்குது நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு வந்து நம்ம தொழில் தான் முக்கியம். இன்னொன்று நம்ம கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது நம்ம வந்து தைக்கலைன்னு சொன்னால் அவங்க நம்மளை தான் சத்தம் போடுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த தைக்கணும் அப்படிங்கிற டயத்தை வந்து நம்ம யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து எக்காரணத்தை கொண்டும் மாற்றாமல் தைச்சி முடிச்சிருங்க. நம்ம வந்து நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா கஸ்டமர் வர்ற வரைக்கும் நம்ம வந்து தச்சுக்கிட மாட்டோம். நம்ம வந்து தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கஸ்டமரை வந்து நம்மக்கிட்ட வந்து கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம அவங்க சொல்கிற டயத்தை நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்ம கஸ்டமர் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து எம்மிங் பண்ணுறதே கிடையாது. லைனிங் ப்ளவுஸ்லலாம் அடித்து தான் திருப்புறாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கஸ்டமர்கிட்ட வந்து கேட்டுருங்க, நம்ம அடித்து திருப்பலாமா என்னங்கிறத கேட்டுருங்க. ஏன்னா அந்த டயத்தில் ஃபோன் பண்ணி நம்ம கேட்க முடியாது. நம்ம வந்து அடித்து திருப்பி அவங்க அளவு கொடுத்த ப்ளவுஸில் வந்து எம்மிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து எம்மிங் தானே பண்ணியிருக்கு, நீங்கள் ஏன் வந்து ம அடித்து திருப்புனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அதையுமே கேட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும், அதை வந்து எம்மிங் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் பிரிச்சுட்டு நீங்கள் எனக்கு எம்மிங் பண்ணி தாங்க அப்படின்னா நமக்கு வந்து அது இன்னும் சங்கடமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து தச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுக்க வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து வளவலன்னு பேசிகிட்டு இருக்காமல் அவங்க ப்ளவுஸை வாங்கிட்டு அவங்க என்ன கரெக்ஷன் சொல்கிறாங்களோ அதை வந்து நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தைக்க உட்காருங்க. சில பேர் வந்து ப்ளவுஸ் கொடுக்க வருவாங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிட்டு போயிடுவாங்க. அந்த டைம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் வந்து வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லாட்டி கூட நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே அவங்ககிட்ட பேசினோம் அப்படின்னா அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க அவங்களுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஒரு சிலர் வந்து நம்மளை தப்பாக தான் நினப்பாங்க, வேறு வழி கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து ப்ளவுஸ் கொடுத்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து தச்சா தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி கஸ்டமர் வந்து ஒருத்தங்க வந்து ஒரு ப்ளவுஸை வந்து வாங்க வந்திருக்காங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட அமௌண்ட்டை வந்து இவ்வளோ ரூபாய் நீங்கள் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபோன் பேசும்போதே சொல்லிடுங்க. அதே மாதிரி ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த அமௌண்ட்டுக்குள்ளே தைக்கணும் அப்படிங்கிறத முதல்லே வந்து கேட்டுருங்க. நீங்கள் வந்து நல்ல மாடலாக வைங்க, நல்லா கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கறக்காக நிறைய வேலை பார்த்துட்டு அவங்க வந்து நீங்கள் சொல்கிற காசை வந்து கொடுக்கல அப்படின்னாலும் நமக்கு வந்து நமக்கு நஷ்டம்தான், நம்ம வேலை எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம தைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து நீங்கள் தைங்க. எப்போவுமே வந்து நான் வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரமே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. நமக்கு மினிமம் வந்து ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து தைக்கிறதுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன கொஞ்சம் குயிக்காக வந்து எல்லா வேலையும் முடிக்கணும். நம்ம ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே நமக்கு ஃப்ரீ டைம் வந்து நிறைய இருக்கும். நம்ம சாப்பிட்ற வேலை, நம்ம மற்ற எல்லா வேலையும் முடிச்சிட்டுமே நமக்கு ஒரு நாலு மணி நேரமாவது கிடைக்கும். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னாலே நமக்கு வருமானம் வந்து வரும். நம்மளாலேயே இந்த வீட்டில் நம்ம வீட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு எனர்ஜியும் வரும். நம்ம மேலேயே நம்ம ஒரு மரியாதையும் நமக்கே வரும். நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்து தைப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்னால் வந்து இத்தனை ப்ளவுஸ் நான் வந்து இது வரைக்கும் தைச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் பன்னெண்டு ப்ளவுஸ் வந்து தைக்க ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி என்ன எல்லா டைமும் நான் அதே மாதிரி தான் தைப்பேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன். நமக்கு வந்து பிஸியாக இருக்குது இல்லை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பன்னெண்டு ப்ளவுஸ்னாலும் நான் தைச்சிருவேன்.
நான் கொஞ்சம் வந்து முழிச்சிருந்து தைப்பேன். நமக்கு வந்து கிடைக்கிற டயத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வருமானமும் கிடைக்கும். நம்ம இந்த ப்ளவுஸை வந்து வேண்டான்னு சொல்லலாம், நமக்கு நிறைய இருக்குது அதனால் வேண்டான்னு சொல்லலாம். அடுத்த நாள் வந்து அந்த கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அவசரமாக தைச்சி கேட்டோம், அந்த பொண்ணு வந்து தைச்சி கொடுக்கல அப்படின்ட்டு வேறு யார்ட்டையா போவாங்க. அந்த மாதிரி நம்ம கஸ்டமரை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு ஒரு சில நாள் வந்து முழிச்சிருந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டயத்துலையும் நம்ம வந்து தைக்கணும். நீங்கள் எத்தனை பேர் வந்து கஸ்டமர் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கஸ்டமர் வந்து எப்போ கேட்டாலுமே தச்சு கொடுத்துருவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி தான், எனக்கு மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு கொடுத்துட்டு எனக்கு ஆறு மணிக்கு வேணும் அப்படின்னாலும் நான் வந்து தச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி அந்த எவ்வளோ ப்ரெஷர் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கஸ்டமரை வந்து விடாமல் தான் தைக்கணும்னு நினப்பேன். அதனால தான் நமக்கு வந்து எல்லா டைமுமே ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு வருமானமும் வந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து நான் எப்படி தைச்சி கொடுத்தாலுமே எனக்கு வந்து மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது அப்படி அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த இடத்துலலாம் அவங்க மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த இடத்துலலாம் நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம தைக்கிற ப்ளவுஸ்லேயும் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே வாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்டு என்ன இருக்கோ அது வந்து நம்ம தைக்கிற ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா தைக்கும்போது நம்ம வந்து அளந்து பார்த்து தைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே கரெக்டாக வரும். நீங்கள் அந்த மாதிரி தைச்சி பழகுங்க. ஒரு சிலர் வந்து அளவு அளவு ப்ளவுஸை வந்து கட் பண்ணதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிடுவாங்க கட் பண்ணும்போது. அதோட சரி, அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை வந்து எடுக்கவே மாட்டாங்க. என் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒவ்வொரு விஷயத்தையுமே அளந்து அளந்து பார்த்துட்டு தான் நான் வந்து தைப்பேன். நீங்கள் அப்படி தைச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் கூட நமக்கு வராமல் நம்ம வந்து பர்ஃபெக்டாக தைக்கலாம். நீங்கள் அதை வந்து எப்போவுமே மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஒன்று ஒன்றா மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி தைச்சிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பழக பழக வந்து உங்கள் கையே வந்து ஆட்டோமேட்டிக்காக அளவு ப்ளவுஸை வச்சு ஒன்று ஒன்றையும் அளக்க ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்மக்கிட்ட குறை சொல்கிற மாதிரி நம்ம ப்ளவுஸ் வந்து இருக்காது. அப்படி வந்து தைச்சி பழகுங்க, உங்களுக்குமே ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப சோர்ந்து போய் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று யோசிங்க, எல்லா தொழிலையுமே இந்த மாதிரி கஷ்டம்லாம் வரதான் செய்யும். நம்ம இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு நம்மளால் முன்னேற முடியும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படினாலே உங்களால் வந்து ப்ளவுஸை வந்து என்ன குறை சொன்னாலும் நம்மளால் வந்து முடியாது, இனிமேல் நான் தைக்க மாட்டேன் அப்படின்னு போடாமல் நம்மளால் வந்து ரெகுலராக தைக்க முடியும். நம்ம தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஒரு நாள் வந்து கஸ்டமர் அதிகமாக இருப்பாங்க, ஒரு சில நாள் வந்து கஸ்டமர் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. எல்லா டைமும் வந்து நம்ம மேனேஜ் பண்ணி தைக்கணும். ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு போயிருப்பாங்க, அடுத்து அடுத்த கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து இப்படியுமே இருக்கும். இதே நம்ம அதுக்காக நம்ம வந்து ஐயோ நான் இனிமேல் தைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மைண்ட் செட்லாம் போகக்கூடாது. நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த தடவை அந்த தப்புலாம் எதுவும் வராத அளவுக்கு நம்ம வந்து பழகணும். ஒரு சில பேர்லாம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்து உட்காந்து தச்சு தச்சு நிறைய வருமானம் வந்து பார்ப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து மேலே வர்ற மாதிரியே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம கஷ்டப்படுறோம், என்றைக்கோ ஒரு நாள் வந்து நம்ம கண்டிப்பாக மேலே வருவோம். அந்த நம்பிக்கையோடு வந்து தையல் தொழிலை பழ தையல் தொழில் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப thank you friends.